என்னுடைய தலைவர் காமராஜர், என்னுடைய கொள்கையை வழிகாட்டி அண்ணா அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய எம்எல்சி பதவியை ராஜினாமா பண்ணார். விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவராக காமராஜர் அவர்களையும் அண்ணாவினுடைய புகைப்படத்தையும் மாநாட்டில் பயன்படுத்தியிருக்காரு. எம்ஜிஆருடைய பாணியை பின்பற்றுகிறாரா விஜய் அவர்கள்? அது மட்டும் இல்லாம சினிமா மட்டும் இருந்தா அரசியல முதல்வரா எல்லாம் அப்படின்னு கனவோட வந்தா எம்ஜிஆருடைய சக காலகட்டத்துல கட்சி ஆரம்பித்த சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதியான திருவையாறுல தோற்றதுக்கான காரணம் என்ன? அதை தான் முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களாலே எல்லாருக்குமே தெரியும், இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு கிராமப்புறங்கள்ல இன்னமும் இந்த மக்கள் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னமும் எம்ஜிஆர் அவர்களுடைய சமாதிக்கு போனோம்னா அவருடைய கையில இருக்கக்கூடிய வாட்சியில இருந்து ஒரு சத்தம் வரும் அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களும் இன்னமும் இருக்காங்க. இன்னமும் எம்ஜிஆர் அவர்களுடைய சின்னம்னா இரட்டை இலை தான். ஆயிரம் தலைவர்கள் வந்தாலும் இரட்டை இலை சின்னத்துக்கு தான் எங்களுடைய வாக்கு, அது எம்ஜிஆர் அவர்களுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களும் இன்னமும் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்ஜிஆர் அவர்கள் முதல்வர் ஆயிட்டாரு, அவர் சினிமால இருந்து வந்தாரு, அதே பாணியை நானும் பின்பற்றி அதே போல நானும் தமிழ்நாட்டிலுடைய அரசியல்ல சினிமாவிலிருந்து ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமாக தன்னுடைய கேரியரை விட்டுட்டு நான் வந்திருக்கேன், நானும் தமிழ்நாட்டு அரசியலே முதல்வர் ஆயிடுவேன் அப்படிங்கிற கனவோட வந்த விஜயினுடைய கனவு பலிக்குமா அப்படிங்கிறதான் பல்வேறு கேள்விகள் நமக்கு இருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு விடை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த உடனேயே கட்சி ஆரம்பித்து ஒரு முதல்வராக ஆகவில்லை. கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்கள் சின்ன வயசுல பல்வேறு குடும்ப பிரச்சனையினால பல்வேறு கஷ்டங்களை சந்திச்சிருந்தாலும் தன்னுடைய பத்தொன்பதாவது வயதுல எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவினுடைய துறைக்குள்ள வராரு. அதுக்கு பின்னால சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்ச எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு போலீஸ் கேரக்டர் இந்த மாதிரி சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிக்கிறாரு. அதற்கு பின்னால அவருடைய சொந்த முயற்சியால, நல்லா நோட் பண்ணிக்கணும், அவருடைய சொந்த முயற்சியால ராஜகுமாரிங்கிற படத்துல கதாநாயகனாக அறிமுகமாகிறாரு. அந்த திரைப்படத்துலதான் கருணாநிதி அவர்களும் வசனகர்த்தாவாக முதல்ல அறிமுகமாகிறாரு. அதுக்கு பின்னால எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய தனித்திறமையால மக்களை வந்து கவர்றாரு. அரசியல்ல எப்படியாவது நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறத தன்னுடைய சினிமாவை பயன்படுத்தி கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய சினிமா கதாபாத்திரங்களுக்கு பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட அரசியல் சார்ந்த பெயர்களை அங்க வைப்பாரு. கதிரவன் அப்படிங்கிற பேரெல்லாம் வைப்பாரு. இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாகவும் அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்களுடைய சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவாரு. ஒரு புகை பிடிக்காத காட்சிகள், மது அருந்தாத காட்சிகள், இப்படிப்பட்ட காட்சிகளை நடிப்பாரு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரங்களை எம்ஜிஆர் அவர்கள் நடித்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அனைவருடைய ஒரு ரசிகராக எல்லாரையும் கவர்ந்து இழுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதே காலகட்டத்துல இருந்தவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு நல்ல நடிகராக இருந்தாலும் அவரை விட பல மடங்கு திறமை வாய்ந்த ஒரு நடிகர் அப்படின்னா அது ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து உடனடியாக அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நின்றாரா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வென்றாரா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆரம்ப காலகட்டத்துல எம்ஜிஆர் அவர்கள் ஆஹ் திமுக இணைஞ்சுதான் பயணமாற்றினார். அதற்கு பின்னால அவர் வந்து அந்த காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா எம்எல்சி அப்படிங்கிற ஒரு பதவியில இருந்தாரு. இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்றோம். அன்னைக்கு சட்டமன்ற கவுன்சிலர்களும் அங்க இருந்தாங்க அந்த காலகட்டத்துல. அப்போது எம்எல்சி ஆன பதவி அவர் வகிக்கும் போது அப்ப வந்து அவர் என்ன சொல்லிட்டு அந்த பதவியில இருந்து வெளில வந்தாருன்னா, அண்ணா எனது வழிகாட்டி, காமராஜர் எனது தலைவர் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை அங்க வைத்து இதுதான் என்னுடைய தத்துவம், இதை சார்ந்துதான் நான் பயணிக்க போறேன் அப்படின்னு வெளியில வந்தாரு. அதே போல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு தேர்தல்ல எம்ஜிஆர் அவர்கள் பிரச்சாரம் பண்ணி பதினஞ்சு இடங்கள்ல திமுக வென்றது. இதுவும் வரலாறு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்களுக்கும் திமுகவுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக எம்ஜிஆர் அதுக்கு பின்னால அரசியலுக்குள்ள வந்து தனி கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளராக ஒரு ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றியிருக்காரு. ஒன்பது ஆண்டுகள் பொதுச் செயலாளராக பணியாற்றி அந்த சங்கத்தினுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் மாற்றி அமைத்து அந்த சங்கத்தை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று தெரிந்து, அது மட்டும் இல்லாம அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பொறுப்புகள் இருந்து மேல வந்து அதுக்கு பின்னால வந்து திமுக இணைஞ்சு, அதுக்கு பின்னால திமுக எம்எல்சி ஆகி, அதுக்கு பின்னால திமுக இருந்து ஒரு எம்எல்ஏ ஆகி, அதுக்கு பின்னால பல கருத்து முரண்களோடு திமுகவில் இருந்து வெளியே வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுல அரசியலுக்குள்ள வந்த எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் தனக்கென்று ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லாம இருபத்தி ரெண்டு கால இந்த அரசியல் அனுபவம் என்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததுன்னா அது மிகையாகாது. என்ன காரணம்னா படிப்பறிவை விட பட்டறிவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பாடம் படித்து கத்துவதை விட நம்ம வந்து அது அனுபவத்துல நம்ம கத்துக்கிறது மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ரெண்டு கால அரசியல் அறிவு என்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்களோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தது. சினிமாவுல வந்து ஒரு மக்கள் தலைவனாக காட்டிக்கிட்ட எம்ஜிஆர் அவர்கள் அதே போல திரையில மட்டும் இல்லாம தரையிலையும் அந்த எளிமையான மக்களோடு பழகிய காட்சிகள் வந்து இன்னை வரைக்கும் அந்த புகைப்படங்களை நம்ம பார்த்து பகிர்ந்து அதை கொண்டாட முடியும். ஏன்னா அவர் மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களை அரவணைத்து மக்களுடைய பாசங்களை வென்றெடுத்த ஒரு தலைவனாக இருக்காரு. இன்னும் சொல்லணும்னா குறிப்பா எம்ஜிஆர் அவர்களுடைய ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வந்ததுக்கு பின்னால சென்னை நகரமாக இருக்கட்டும், இல்ல Tamil Nadu ல பல்வேறு மூலை முடுக்குல ரிக்ஷா ஓட்டினவங்க எல்லாருமே எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படங்களை இன்னை வரைக்கும் கையில குத்திக்கிட்டதாக இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல எம்ஜிஆர் அவர்களை யாராலையும் மறக்க முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கு பின்னால அவர் வந்து அணிந்த அந்த வெள்ளை தொப்பியாக இருக்கட்டும், கண்ணாடியாக இருக்கட்டும், இப்படி பல அடையாளங்களை நம்ம எம்ஜிஆருக்கு சொல்ல முடியும். எம்ஜிஆர் அவர்கள் மக்களோடு மக்களாக களத்துல நின்றாரா, இல்ல மக்களோடு மக்களாக களத்திலே நிக்காம விஜய் அவர்களை போல பனையூர் வீட்டுல இருந்து அரசியல் செய்வது போல எம்ஜிஆர் அவர்களும் தோட்டத்துல உட்கார்ந்து அரசியல் செஞ்சாரா அப்படின்னு கேட்டா சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் மக்களோடு மக்களாக களத்துல நின்று அரசியல் பண்ணவர். அதனாலதான் அவர் மக்களுடைய அன்பை பெரிய அளவுல பெற்றார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய கட்சி ஆரம்பித்த காலகட்டத்துல எம்ஜிஆர் அவர்களுக்கு இருபத்தி ரெண்டு கால அரசியல் அனுபவம் இருந்தது. மக்களை அணுகினார், மக்களை சந்தித்தார், மக்களுக்காக களத்தில் நின்றால் அந்த மக்களும் இவர் மீது வைத்திருந்த அன்புக்காகவும் பற்றிற்காகவும் எம்ஜிஆர் அவர்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டு அரசியலை கொண்டு வருவாரு அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆதரித்து வாக்குகள் செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்துல ஈழத்துல நடந்த அந்த இன விடுதலைக்கான போர் என்பது துவக்கமான அந்த காலகட்டத்துல விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு Tamil Nadu டிலிருந்து ஒரு அரசியல் தலைவராக ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு ஆயுதம் வாங்குவதற்கு பணமும் கொடுத்து அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒத்துழைப்பு கொடுத்தது எம்ஜிஆர் அவர்கள் அப்படிங்கிறத எந்த விதமான இடையூறும் இல்லாம நம்ம சொல்ல முடியும். என்ன காரணம் அப்படின்னா அந்த ஒரு காரணத்தினால கூட எம்ஜிஆர் அவர்கள் மக்கள்கிட்ட இன்னும் பரிச்சயமாக ஆனாருன்னு சொன்னா அது மிகையாகாது. ஏன்னா அன்னைக்கு வந்து பெரிய அளவுல ஊடகங்களோ இல்ல வலையொலிகளோ இல்ல வந்து டிவிகளோ கிடையாது. செய்தித்தாள்கள் மூலியமாக தான் ஒரு செய்திகளை வந்து மக்களுக்கு கடத்தணும். அப்ப எம்ஜிஆர் அவர்கள் வந்து தேசிய தலைவர் அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தது அந்த செய்தித்தாள்கள்ல வெளியானது. அந்த காலகட்டத்திலேயே கருணாநிதி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தது. இப்படி பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இந்த ஒரு விஷயமும் தமிழர்கள்கிட்ட இன்னும் எளிமையாக எம்ஜிஆர் அவர்களை கொண்டு சென்றது. இப்படியெல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் அறிவோடு அரசியல் தெளிவோடு மக்களுக்காக களத்தில் நின்று அந்த மக்களுடைய அன்பை பெற்றார். ஆனா விஜய் அவர்களுடைய படங்களை நீங்க பாத்தீங்கன்னா மது குடிப்பதாக இருக்கட்டும், புகைப்பை குடிப்பதாக இருக்கட்டும், இன்னும் சொல்லணும்னா காதலுக்கு ஒரு பிரச்சனைனா சொல்லு நான் உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஷாஜகான் படத்துல டைலாக் பேசிட்டு கவினுடைய ஆணவ படுகொலைக்கு வாய் திறக்காம மௌனம் காப்பது, அது மட்டும் இல்லாம கத்தி படங்கள்ல வந்து வசனங்கள் பேசுவது, காற்றை கூட வந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு நாட்டுல நம்ம இருக்கோம், அதுல கூட பணம் பாக்குறாங்க அப்படின்லாம் பேசினதாக இருக்கட்டும், இப்படி கத்தி படத்துல அவர் பேசாத அரசியல் கிடையாது. இப்படியெல்லாம் இருந்த விஜய் அவர்கள் உண்மையான களத்து அரசியல் களத்துக்கு வரும்போது இங்க அரசியலே பேசலையப்பா, இங்க வந்துட்டு நான் ஒரு சிங்கம், நான் வந்து வேட்டைக்கு வரும்போது தான் வெளில வருவேன், சும்மா சும்மா வேடிக்கை பார்க்கலாம் வெளியில வரமாட்டேன் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, தூய்மை பணியாளர்கள் பதினான்கு நாட்களாக போராட்டம் பண்ணும்போது அந்த தூய்மை பணியாளர்களை நேரில் சந்திக்க முடியல. ஆனா பனையூருக்கு அழைச்சிட்டு வந்து தான் பார்க்க வைத்தீங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மேல்மா சிப்காட்டுக்காக மக்கள் போராடினாங்க, விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டாங்க. இப்ப சமீபத்துல கவின் என்ற ஒரு இளைஞர் சாதி ஆணவத்தினுடைய படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த ப படுகொலையை பத்தி எந்த விதமான கண்டன அறிக்கையும் திறக்காத விஜய் அவர்கள். இப்படி பல விஷயங்களை நம்ம பேசலாம். ஆனா கச்சத்தீவு மட்டும் வேணும், இந்த நீட்டை பத்தி பேசணும் அப்படின்லாம் பேசிட்டு நீங்க மாநில கல்விக் கொள்கையை பத்தி பேசல, முல்லை பெரியாரை பத்தி பேசல, காவிரி பிரச்சனையை பத்தி பேசல, இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி திணிப்பை பத்தி பேசல. இப்படி பல விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் இந்த திமுக அரசினுடைய ஆஹ் இருபத்தி ஒண்ணுக்கு பின்னால ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால இந்த திராவிட மாடல் ஆட்சியில இருக்கக்கூடிய அவலங்களையும் இந்த போதை பழக்க வழக்கங்களையும் பேசல. ஆனா நீங்களே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லியோ படத்துல வந்து போதையை போட்டுக்கிட்டு அந்த படத்துல வந்து சேர்ஸ் அடிச்சுக்கிட்டு புகைப்பிடித்து கொண்டு இப்படி காட்சிகள் நடிப்பீங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் இது வரைக்கும் மது குடித்ததாக எந்த திரைப்படத்திலையும் நடிச்சதில்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து நீங்க கம்பேர் பண்ணிக்கிட்டு நானும் எம்ஜிஆர் போலவே ஒரு புகழ் பெற்றுவேன், எம்ஜிஆர் எப்படி காமராஜரையும் அண்ணாவையும் வைத்துக் கொண்டு அரசியலுக்குள்ள வந்தாரோ அதே போல நான் எம் காமராஜர் அவர்களை வந்து கொள்கை தலைவராகவும் அண்ணா அவர்களை என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு சொல்லி அது சொல்லல, அதே போல சொல்லாம சொல்லி ஒரு புகைப்படத்தை வைத்திருது. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, முதல் மாநாட்டுல அண்ணாவினுடைய புகைப்படமும் இல்ல, எம்ஜிஆருடைய புகைப்படமும் இல்ல. இரண்டாவது மாநாட்டுல அண்ணாவின் புகைப்படமும் எம்ஜிஆருடைய புகைப்படமும் வருகிறது. அப்ப தேர்தலுக்கு அடுத்து போடக்கூடிய மூன்றாவது மாநாட்டுல கருணாநிதியினுடைய புகைப்படமும் சேர்த்து வருமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கொள்கையும் இல்லாம கோட்பாடும் இல்லாம எந்த விதமான சித்தாந்தமும் இல்லாம ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேங்கிறீங்க. அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, சரி ஓகே, நீங்கள் தமிழர்களுக்கான ஒரு தலைவராக உருவாக வேண்டும், நான் தமிழ் தேசியம் இந்த மண்ணோட ஒரு கண்ணு அப்படின்னு நீங்க பேசுறீங்க. ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு தமிழ் தேசியம், ஒரு கண்ணு திராவிடம்ங்கிறீங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, சமீப காலத்துல கிங்டம் என்ற ஒரு திரைப்படம் வெளியானது. அந்த திரைப்படத்துல ஈழத் தமிழர்களை ரொம்ப தவறாக சித்தரித்து ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. Tamil Nadu முழுக்க naam thamizhar katchi போராட்டம் பண்ணுகிறது, திரையரங்குகளை முற்றுகையிடுகிறது, அந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்று போராடுகிறது. அதே திரைத்துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் ஈழத் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் குரல் கொடுப்பேன்னு சொன்ன நீங்கள் இந்த படத்தை பத்தி ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்கல. என்ன காரணம்? அப்போ உங்களுடைய படம் ஜனநாயகன் படம் வெளியாக போகிறது, அந்த படம் ஆந்திராவில் ஓடணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவா? இல்ல இங்க தொடர்ச்சியாக கோழி கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டிக்கிட்டு இருக்காங்களே, இந்த கேரளா அரசை கண்டித்து ஒரு வார்த்தை பேச மாட்டீங்க, உங்களுடைய திரைப்படம் கேரளாவில் ஓடணும்.
காவிரியை பத்தி பேசுங்க, பேச மாட்டேன், ஏன்னா என்னுடைய படம் கர்நாடகால ஓடும். அப்ப நீங்கள் யாருக்கான தலைவர் என்று எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்னன்னா எள்ளு வய பூக்களையே விஜய் கனவு பலிக்கலையே அப்படின்னு தான் நம்ம போகணும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கனவு, முதல்வர் கனவு என்பது உங்களுக்கு பலிக்க போறது இல்லை. அதுதான் இதுல எல்லாமே நமக்கு சொல்லுது. அப்ப எந்த விதமான அரசியல் அடிப்படையும் இல்லாமல் இந்த மக்களை எப்படி அணுக வேண்டும் என்று தெரியாமல், மக்களை எப்படி சந்திக்க வேண்டும் என்று தெரியாமல், ஒரு மாநாடு என்றால் அந்த மாநாட்டில் ஏதாவது கொள்கைகளை பத்தி பேசணும், கோட்பாடுகளை பேசணும். அதுவும் எதுவுமே பேசாம அந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய வரக்கூடிய நான் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வேன் உங்களுக்கு. இப்ப தி-, இதே திமுக என்ன சொல்லணும், ஆட்சிக்கு வந்தா லேப்டாப் தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன் அப்படின்னு பொய்யாவே சொல்லுவாங்கல்ல. நான் இப்ப பாருங்க தூய்மை பணியாளரை வந்து நாங்க பணி நிரந்தரம் பண்ணலன்னு அப்படி சொன்னாங்க பாருங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசுவாங்க. அவங்களாவது பொய்யாவது ஒரு வாக்குறுதி தராங்க. ஆனா உங்ககிட்ட இருந்து இது வரைக்கும் எதுவுமே வரலையா? அப்ப நமக்கு என்ன தோணுது? ஏங்க எம்ஜிஆருடைய ஈக்குவாலிட்டிலாம் விஜய் வருவாராங்க, ஏங்க நாலு பேரோட செல்ஃபி எடுத்துட்டு நானும் எம்ஜிஆர் மாரி வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட புகைப்படத்தை போட்டுக்கிட்டு எம்ஜிஆர் கூட எனக்கு பழக வாய்ப்பு கிடைக்கல, ஆனா எம்ஜிஆர் கூட நெருங்கி பழகிய கேப்டன் அவர்களோட நான் வந்து பழக வாய்ப்பு கிடைச்சிச்சு, அவர் என்னுடைய அண்ணன் சொல்லிட்டு கேப்டன் ரசிகர்களுடைய வாக்குகளை பெறணுங்கிற எச்ச புத்தியும், அது மட்டும் இல்லாம காலம் முழுக்க விஜய் ரசிகர்களை வந்து அஜித் ரசிகர்களை வந்து ஆமை என்று பேசி இழிவாக பேசி என்னடா கன்னத்துல தொப்பை விழுதுன்னு இப்படி பாடி ஷேமிங் எல்லாம் பண்ணி விஜய் ரசிகர்கள் பேசினதை அஜித் ரசிகர்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒவ்வொரு அஜித் படம் வரும்போதும் நெகட்டிவிட்டியா படம் நல்லா இல்ல அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு விஜய் ரசிகர்கள் பரப்புனதை அஜித் ரசிகர்கள் மறந்துடுவாங்களா? இப்படி பல ரசிகர்கள்ட்ட நீங்க ஒம்பழுத்து வச்சிருக்கீங்க. ரஜினி ரசிகர்கள்ட்ட ஒம்பழுத்து வச்சிருக்கீங்க, சூர்யா ரசிகர்கள்ட்ட ஒம்பழுத்து வச்சிருக்கீங்க, தனுஷ் ரசிகர்கள்ட்ட ஒம்பழுத்து வச்சிருக்கீங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அஜித் ரசிகர்களுக்கும் உங்களுக்கும் தீராத பகை இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இல்லாம மறந்துட்டு அதே மதுரை மாநாட்டுல அஜித் பக்கத்துல விஜய் அவர்கள் நிற்பது போல ஒரு பதாகையை தூக்கிட்டு வரீங்களே, இந்த ரசிகர்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? அது மட்டும் இல்லாம ஒரு தம்பியை போய் கேள்வி கேட்கிறாரு. இப்ப அண்ணாவினுடைய படத்தையும் எம்ஜிஆருடைய புகைப்படத்தையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பயன்படுத்துறாரு, இது அதிமுக திமுக ஓட்டை பறிப்பதற்கா அப்படின்னு கேட்கும்போது அப்படிலாம் இல்லையே, அப்படின்னா நாங்க சின்ன டீம்ல சேர்த்து பறிச்சிருக்கணும், இப்ப ரெட்டாலியை பார்த்து உதயசூரியனை பார்த்தோன்னா ஓட்டு போடுறாங்க, நாங்க வந்து சின்னத்துக்காக நாங்க போட மாட்டோம், அப்படிலாம் நாங்க பண்ணல, நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதாக இருக்கட்டும். அது மட்டும் இல்ல, ஏங்க கவினுடைய ஆணவ படுகொலையை பத்தி உங்க தலைவர் மேடையில பேசலங்கும்போது அதுதான் சஸ்பென்ஸ். சஸ்பென்ஸ் தெரியுமா? சினிமாவில சஸ்பென்ஸ் பார்த்த இந்த தற்கூரிகளுக்கு அரசியல சஸ்பென்ஸ்னா என்னன்னு தெரியல. நம்ம போயிட்டு ஏதாவது வரலாறு படிங்கடா அப்படின்னு சொல்லிட்டோம்னா இவங்க உடனே வரலாறு எப்படி நீ படிக்க சொல்லுவ, அந்த படத்தோட ஸ்கிரிப்ட் எல்லாம் நான் படிக்க மாட்டேன், அது வந்து தலையோட படம், அந்த படத்துல வந்து நாங்க எப்படி படிக்க முடியும், கே எஸ் ரவிக்குமார் பண்ணினாரு, அதுக்காக போயிட்டு நாங்க போய் பார்க்க முடியுமா, எங்க தளபதியை வச்சுதான் கே எஸ் ரவிக்குமார் படம் பண்ணாரு, விஜய் அஜித்தை வச்சு பண்ண அந்த வரலாறு படத்தை போய் நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம், அந்த ஸ்கிரிப்டை நாங்க படிக்க மாட்டோம், அந்த மாதிரி ஒரு தற்கூரிங்க இவங்க. வரலாறு என்றால் அரசியல் வரலாறு படிங்க, இந்த மண்ணுடைய வரலாறு படிங்க, இனத்துடைய வரலாறு படிங்க. இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு வந்து அடுத்த எம்ஜிஆர் வந்து விஜய் அவர்கள் தான், விஜய் வந்து எம்ஜிஆர் ஆயிடுவாரு, விஜய்னால வந்து எம்ஜிஆர் மாரி வந்து மக்கள் தலைவராக உருவாக முடியும், எம்ஜிஆர் எப்படி முதல்வர் ஆனாரோ அதே மாதிரி விஜய் ஆவாருன்னு இந்த தற்கொலைங்க சொல்லி தெரியுத.
அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய வரலாறு போய் முதல்ல படிங்க. அவர் எப்படி வந்து சினிமாக்குள்ள வந்தாரு, எப்படி வந்து அவர் அரசியலுக்குள்ள வந்தாரு, எப்படி ஒரு கட்சி ஆரம்பித்தாரு, எத்தனை ஆண்டுகள் அரசியல் அனுபவம் இருந்தது, எம்எல்சினா என்ன, அவர் அதுக்கு பின்னால சட்டமன்ற உறுப்பினராக எப்படி ஆனாரு, ஒரு துறையினுடைய அமைச்சராக எப்படி வந்தாரு, ஒரு முதல்வராக எப்படி வந்தாரு, எப்படி தொடர்ச்சியாக திமுகவை வீழ்த்தினாரு அப்படின்னு பல அரசியல்களை படிங்க. அந்த வரலாறு படிங்க. நான் தல அஜித் படத்தினுடைய வரலாறை சொல்லல, இந்த மாதிரியான வரலாறை முதல்ல படித்து விட்டு எம்ஜிஆர் அவர்களோடு விஜயை ஒப்பிட்டு பேசுங்க. எப்போதுமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நமக்கு ஆயிரம் கருத்து முரண்கள் இருக்கலாம், ஆனால் எம்ஜிஆர் அவர்களோடு வந்து பாத்தீங்கன்னா விஜயை ஒருபோதும் ஒப்பிட்டு பேசவே முடியாது. அதற்கான தகுதி வாய்ந்த ஒரு நபரும் விஜயும் கிடையாது. ஏன்னா தான் சினிமாவில் நடிக்கும் போது கூட ஒரு சங்கத்தினுடைய தலைவராகவோ பொதுச் செயலாளராகவோ ஆக முடியாத விஜய் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக நேரடியாக ஆயிடுவேன் அப்படின்னு சொல்வது எப்படி பார்க்க முடியும்? இப்ப கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்சி கலைஞர் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். ஆனா அவர் கூட நடிகர் சங்க தலைவராக இருந்து ஒரு கட்டமைப்புனா என்ன, அந்த கட்டமைப்பை எப்படி நம்ம சரியா படுத்தணும், ஒரு நிர்வாகம்னா என்னன்னு எல்லாம் தெரிந்து கொண்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கினாரு. ஆனா இவர் எடுத்த உடனே நான் வந்து முதல்வர் தாங்க. இந்த காதல் படத்துல ஒரு சீன் வரும், இந்த வெளிநாட்டுல இருந்து வர மாப்பிள்ளை, ஃபாரின் மாப்பிள்ளை வேணாங்க, இந்த ஹீரோவோட ஃப்ரெண்டு <laughs> அதெல்லாம் வேணாங்க, நடிச்சா ஹீரோ தாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்தா முதல்வர் தான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் கனவுல விஜய் வராரு, தோத்துட்டாரு, என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? அடுத்து என்ன பண்ணுவாரு? லோகேஷ் கனகராஜ் போயிட்டு லியோ டூ பண்ணுவாரு, இல்லைன்னா வந்து வெங்கட் பிரபுட்ட கூப்பிட்டு கோட் டூவோட கதை கேட்பாரு, படம் நடிக்க போயிடுவாரு. அப்ப அந்த தற்கொலைங்க என்ன பண்ணுன்னா ஒண்ணும் பண்ணாது. உடனே அங்க போயிட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு பால் ஊத்திக்கிட்டு கட் அவுட் வச்சுக்கிட்டு இருக்கோம். மக்களுடைய பிரச்சனைக்காக வந்து ஏதாவது போராடணும்னு நினைக்கிறீங்களா? போரா போராடவே போராடாது. அது என்ன நினைக்க, தலைவர் படத்துக்கு போயிட்டாரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல பத்தியா, எங்க தலைவரோட செல்ஃபியை பத்தியா, ஷூட்டிங் ஸ்பாட் எங்க நடக்குதா, அப்டேட் கொடுங்க ப்ளீஸ், அப்டேட் அப்டேட் கொடுங்க, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்போ போடுவீங்க, டீசர் எப்போ போடுவீங்க, ட்ரைலர் எப்போ போடுவீங்க, ஏய் ட்ரைலர் பாடுறா, ஒரு மணி நேரத்துல ஒரு மில்லியன் லைக்ஸ் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பான். இந்த தற்கொலைங்களுக்கு நம்ம அரசியல் வாய்ப்பு கொடுத்தோம்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இப்பவே மாநாட்டுல வந்து ரெண்டு வா டேங்க் வாட்டர் காணுமா, குடிக்க தண்ணி வச்சு வாட்டர் டேங்க் காணுமா, அங்க இருக்கிற இரும்பு ராடுகளை காணுமா, பிளாஸ்டிக் சேர்களை போட்டு உடைக்கிறான், மரத்துக்கு மரம் தாவுறான், தோல்கட்டை அடிச்சு உடைக்கிறான், இப்படி பல பிரச்சனையை பண்றான். அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த தற்கொலைகள்ட்ட நம்ம நாட்டை கொடுத்தோம்னா இந்த நாடும் சர்க்கஸ் கூடாரமாக மாறி மாறிவிடும். அதுதான் உண்மை. ஆனா இவர் ஒரு கதை ஒண்ணு சொல்லுவார், நான் சிங்கம், சிங்கம்னா என்ன, நான் வந்து அப்படியே எப்போதும் வேட்டைக்கு வருவாங்க. ஏ பெண் சிங்கம் தான் ஏன் வேட்டையாடும், ஆண் சிங்கம் வேட்டையாடாது, வேட்டையானது திங்கம். இருபது மணி நேரத்துல இருபது மணி நேரம் படுத்து தூங்கும். வேற என்ன பண்ணுங்கிற ஆண் சிங்கம் புலி கிட்ட போய் மாட்டுச்சுன்னு வச்சுக்க, வசமா புலி அடிச்சே கொண்டு போடும் சிங்கத்தை. இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க சிங்கனில் அப்படின்னு. சிங்கத்தையும் அணிலையும் சேர்த்து வச்சு என்னடா ஏதோ பிரயோஜனமா? கருவாட்டு சாம்பார் எங்க ஐயா மணியரசன் அவர்கள் சொன்னது போல கருவாட்டு சாம்பார் தான் விஜய். விஜயினுடைய இந்த கருவாட்டு சாம்பார் அரசியல் என்பது ஒருபோதும் கருவாடாகவும் இருக்காது, சாம்பாராகவும் இருக்காது. ரெண்டையும் சேர்த்து போட்ட கருவாட்டு சாம்பாரா நாரி போகும். இதுதான் உண்மை.